அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் கூறி உங்கள் பூர்ணிமா மீண்டும் இந்த யூடியூப் ஆடியோ வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்கிறேன். நாம் ஏற்கனவே முதல் இரண்டு வீடியோக்களில் சர்க்குரு மூட்டை சுவாமியோடு ஏற்பட்ட அனுபவங்கள் என்ற சுவாமியின் திருவரலாற்று சுருக்க நூலை பற்றி குருபூஜை வெளியீடான 11ஆம் ஆண்டு வெளியீட்டை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். அப்போது பல்வேறு நிகழ்வுகளை, அட்டைப்பட குறிப்புகளை, உள்ளே எழுதப்பட்ட ஆசிரியர் முன்னுரை மற்றும் பவதி பிட்சாந்தி என்ற கட்டுரையை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். ஒரு பேச்சினிலே ஒரு அன்பர் ஒருவர் இந்த வீடியோவை கேட்டுவிட்டு என்னிடம் அளவலாவினார். அதாவது பல்வேறு விதமான புத்தகங்களில் சுவாமிகளை போடும்போது கணக்கம்பட்டி மூட்டைசாமி அவர்கள் என்றுதான் போட்டிருக்கிறீர்கள். ஆனால் தற்போது தாங்கள் எழுதிய இந்த குருபூஜை 2025ஆம் ஆண்டு 9/3/2025ஆம் ஆண்டு வெளியீட்டில் மட்டும் எங்கும் நிறைந்திருக்கும் சத்குருவின் குருபூஜை மலர் என்று குறிப்பிட்டுள்ளீர்கள். இதற்கு காரணம் என்ன? அதன் பிறகு சர்க்குரு அவர்கள் கணக்கன்பட்டியில் மட்டும்தான் இருக்கிறாரா, இல்லை அனைத்து இடங்களிலும் இருக்கிறார் என்று ஒரு கேள்விக்குறியோடு வாதத்தையும் வைத்திருந்தீர்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? சாமிகள் அவர்கள் உங்களிடம் உணர்த்தியது என்ன? தாங்கள் உணர்ந்தது என்ன என்று பல்வேறு கேள்விகளை கேட்டார். அப்போது நான் அவரிடம் சொன்னேன், நண்பரே, இறைவன் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். இது நாம் அறிந்தது. எங்கும் நிறைந்த நீக்கமற நிறைந்த பரம்பொருள் என்ற அந்த முதுமொழியை நாம் அனைவரும் கேட்டிருக்கிறோம். இறைவனையே காட்டுபவர் குரு. அதாவது இறைவனை வேண்டினால் ஒரு மனிதனுக்கு பொன் பொருள் கிடைக்கும், துன்பம் நீங்கும், இன்பம் பெருகும். குருவை வணங்கினால் அந்த இறைவனையே கொடுப்பார் என்றும் சொல்லி இருக்கிறோம். இதுவும் மூட்டை சுவாமி அவர்கள் சொல்லியதுதான். அதேபோல் ஒரு முறை சாமி அவர்கள் எனக்கு அது செய்யலை இது செய்யலை அப்படின்ட்டு எங்கிட்ட புலம்புரியப்பா. இது இடும்பமலையில் நடந்த ஒரு நிகழ்வு. அடிவாரத்தில் ஒரு 30-40 பேர் கூட்டமாக இருக்கும்போது, சாமி ஏப்பா வர்றவன் ஃபுல்லாக இப்படி புலம்பலோடு வர்றீங்களப்பா, இது செய்யலை அது செய்யலை, நீங்கள் செய்யும்போது சொல்லிட்டா செய்கிறீங்க, அப்புறம் என்னைய ஒரு முறை 4 முறை பார்க்க வந்ததுக்குள்ளே எல்லாம் நடக்கணும்னா எப்படிப்பா? நீ செஞ்ச தித்துக்கெல்லாம் அந்த வினையை அனுபவிக்கணும் இல்லையா? அப்போதைக்கு நீ கண்ணை மூடிக்கிட்டு கண் மூடித்தனமாக என்னென்னமோ அநியாயங்களை பண்ணிவிட்ட. இப்போ வந்து சாமி நான் திருந்திட்டேன், என்னைய காப்பாற்றுங்க அப்படிங்கிற, அதில் சாமியை நான் கணக்கம்பட்டியில் போய் பார்த்தேன் அப்படிங்கிற. அப்பா சாமி சொல்கிறபடி தான் அப்போ நடக்கிறேங்கிற. சரிப்பா, நான் சொல்கிறபடி நடக்கிறதுனா என்ன, அது முதல்ல உனக்கு புரியுதா? இறைவன் என்பவன், குரு என்பவன் எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவன். என்னைய நீங்கள் பார்க்க வர வேண்டாம், நீங்கள் இருந்த இடத்துல இருந்து நல்லது செஞ்சாலே போதும், பிறருக்கு கெடுதல் செய்யாமல் இருந்தாலே போதும், நான் அந்த இடத்துல தத்துரூபமாக உங்களுக்கு காட்சி கொடுத்து உங்கள் வாழ்க்கை நல்லா வர்றதுக்கு உதவி செய்வேன் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். யாராவது அந்த நல்லதை செய்றீங்களாப்பா? இது நாளைக்கு நான் சமாதியான பிறகும் இப்படித்தானப்பா நடக்கும். சமாதிக்கு சாமி சமாதிக்கு தொடர்ந்து 10 வருஷமாக போகிறேன், 8 வருஷமாக போகிறேன், 6 வருஷமாக போகிறேன், சாமி எனக்கு எந்த நல்லதும் செய்யலை. சாமி நீ முதல்ல ஒன்றை திருத்திக்க. மூட்டை சாமி கணக்கம்பட்டியில தான் இருக்காரு, சமாதிக்கு போனோம், சுற்றுனோம், விளக்கு போட்டோம், அன்னதானத்துக்கு அரிசி மூட்டை எடுத்து கொடுத்தோம், இப்படி நினைக்காத. உன் மனசார பிறருக்கு உதவி செஞ்சாலே அந்த இடத்துல நான் இருப்பேன் சாமி. அதாவது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் அப்படிங்கிறது பெரியோர் மொழி. அப்ப இறைவனையே ஏழையின் சிரிப்பில் காணும்போது குருவை காண முடியாதா? நல்லதோ குடிமகனாய் இருக்கக்கூடிய நீ நல்லதோர் பக்தனாய் நல்லதோர் சீடனாய் இருக்க வேணும்னா நான் சொல்ற கொள்கைகளை மொழிகளை கேட்டு நடக்கணும் சாமி. உண்மையிலே பசியால் வாடுற ஒருத்தனுக்கோ இல்லை உயிர்களுக்கோ நீ எந்த பிரதிபலனும் எதிர்பாராம அந்த தானத்தை அன்னதானத்தை வணங்கணும் சாமி. அப்போ அந்த இடத்துக்கு நான் கண்டிப்பாக வருவேன். நான் வந்து கணக்கம்பட்டியில் தான் இருக்கேன், கணக்கம்பட்டி சமாதியில் வந்து வழிபடணும், எனக்கு வேண்டுதல் வைக்கணும், எனக்கு அழகு குத்தணும், எனக்கு மொட்டை போடணும், என் அன்னதானத்துக்கு நன்கொடை எழுதணும், இதெல்லாம் எந்த முட்டா பைய சாமி சொல்லி வச்சான்? அவன் அவன் பிஸ்னஸுக்கு பண்ணுறான் சாமி. இதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. அவன் அவன் பிஸ்னஸுக்கு பண்ணுறான். நீங்கள் தர்மம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் எண்ணமே நல்ல எண்ணமாக மாறி நீங்கள் உண்மையிலே உங்கள் தர்மத்தை, அந்த தான தர்மத்தை நல்ல விதமாக செய்வீங்க. என்ன சங்கா நான் சொல்கிறது சரிதானே அப்படின்னு கணக்கம்பட்டியில் ஒரு 1998 99 சொல்கிறார். அதனால் நீங்கள் சாமியை தேடி வரணும், சாமிக்கு இதெல்லாம் செய்யணும், போர்வை வாங்கி கொடுக்கணும், லிம்கா வாங்கி கொடுக்கணும், பவண்டா வாங்கி கொடுக்கணும், சாமிக்கு பிரியாணி, திண்டுக்கல் பிரியாணி, தலப்பாக்கட்டி பிரியாணி வாங்கிட்டு போகணும், இப்படிலாம் நினைக்காதீங்க சாமி. நான் எதுவுமே உங்கள்கிட்ட கேட்கலை, விரும்பலை, வாங்கவும் மாட்டேன். ஏன் பசிக்கு உழைக்க எனக்கு தெரியும். அதே மாதிரி உங்கள் பசிக்கு நீங்கள் உழைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தை காப்பாற்றவும் நீங்கள் உழைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் நற்கரமாக செஞ்சக்கூடிய ஆளாக இருந்திருந்தா நல்ல விதமாக ஒழுக்கமாக சீராக பொய் சொல்லாமல் பிறரை ஏமாத்தாமல் சம்பாதிச்ச பணத்தை வச்சு உங்களுக்கு தேவையானதை குடும்பத்துக்கு தேவையானதை செஞ்சுக்கிட்டு அதன் பிறகு அதில் மிஞ்சிற அந்த பணத்தில் நீங்கள் தான தர்மம் செய்யணும். அதனால தான் சாமி தனக்கு மிஞ்சித்தான் தானமும் தர்மமும் சொல்கிற அந்த பழமொழி. இதுக்கு அர்த்தம் ஒவ்வொரு முட்டாப்பையிலும் வெவ்வேறு விதமாக என்றான் சாமி. தனக்கு மிஞ்சித்தான் தானமும் தர்மத்துக்கு உண்மையான அர்த்தம் இப்போ நான் சொன்னது தான். அறவழியில் பணம் ஈட்டி, ஈட்டிய பணத்தை நமது குடும்பம், மனைவி, மக்களுக்கு செலவழித்து, பிறகு மிஞ்சிய பணத்தை கொண்டு நல்லதொரு தான தர்மம் செய்து அவன் எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் இருந்தால் அவனுக்கு கடவுளர் யார் யாரோ நீங்கள் என்னென்ன கற்பனை பண்ணி வச்சிருக்கீங்களோ காட்சி தந்து அருளாட்சி புரிவார். குருவானவர் அவனை தேடி அவரே வருவார். நீ ஒன்று என்னை தேடி வர வேணாம் சாமி அப்படிங்கிறத அந்த கணக்கம்பட்டியில் அந்த இடும்பமலையில், பழனிக்கு கீழே இடும்பமலையில் வச்சு சொன்னார். இதை வந்து நான் நம்ம குருநாதர் 2014ஆம் ஆண்டு சமாதி ஆகிற போது அந்த சமாதி நிலைக்கு நான் வந்து 2 வருஷம் முன்னாடி சாமி எங்கிட்ட சொன்னதை இந்த குரு பூஜை புக் 2025 குருவின் சமாதி நிலை என்ற தலைப்பில் எழுதியிருக்கேன். அதில் நமது குருவின் மூல குருவான பாம்பாட்டி சித்தர் இருவர் மண் சேர்த்திட ஒருவர் பண்ண ஈரைந்து மாதமாய் வைத்த சூளை அருமையாய் இருப்பினும் அந்த சூளை அரைக்காசுக்கும் ஆகாதென்று ஆடுபாம்பே. அதாவது மனித உடல் வந்து நிலையற்ற தன்மை உடையது. அந்த நிலையற்ற தன்மையில் நாம் எப்படி நிலை பெற வேண்டும் என்பதை பாம்பாட்டி சித்தர் விளக்கி உள்ளார் இந்த பாடல். 2012 ஜனவரி 4ஆம் தேதின்னு நான் அவரை பார்க்க போகிறேன், என் குருநாதர் மூட்டசாமியை. சாமி மோகன் சாலையில் இருக்கார். அங்கேருந்து கேஸ் பல்க்லேருந்து அப்போ தான் வந்திருக்காரு. அப்போ என்னைய குறிப்பாக பார்த்துட்டு நான் சாமிக்கு ஒரு போர்வை கொண்டு போகிறேன், பச்சை கலர் போர்வை. என்னுடைய அன்பு நண்பர்கள் இந்த பற்ற சுப்பிரமணி, நாச்சியப்பன், அப்புறம் மெடிக்கல் பாண்டித்துரை, இவங்கெல்லாம் முத முதல்ல சாமியை தரிசனம் பண்ண வர்றாங்க. நாங்கள் முதல்ல கேஸ் பல்க்குக்கு தான் போனோம். சாமி அங்கே தான் இருந்தார். வேலுவும் இருந்தா, சாமியும் இருந்தார், நண்பர் வேலுவும் இருந்தார், சாமியும் இருந்தார். அப்போ சாமி என்னை குரு குருன்னு பார்த்துட்டு நான் கொஞ்சம் தூரமாக தான் நின்னேன். என் கூட வந்தவங்களும் என் பக்கத்தில் நின்னாங்க. அப்புறம் நண்பர் பாண்டித்துரை கேட்டார், எங்கள் சாமி பக்கத்தில் போ, சும்மா போங்கங்கன்னு. அதுக்கிடையில் நிறைய பேர் சாமியை போய் போய் பார்த்து சில பொருட்களை கொடுத்தாங்க, சிலதை வாங்கினார், சிலதை வேலுவை வாங்க சொன்னார். இப்படி நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் நான் முதல்ல போய் சாமி சாமி போர்வை கொண்டாந்துருக்கேன் சாமி. எதுக்கு சாமி?
நல்ல வெயில் காலத்தில் போய் போர்வையை கொண்டாந்துக்கிட்டு வேர்க்குது சாமி. இல்லை சாமி, நீங்கள் அந்த பழசை எடுத்துட்டு புது போர்வையை வச்சுக்கோங்க சாமி. ஓ, இப்போ பழசெல்லாம் எடுத்துடணும், நீ பழைய ஆள் தானே சாமி, நம்மள்ட்ட வர்றதில் நீ ரொம்ப பழைய ஆள். இப்போ இருக்க ஆளுகள்லாம் எண்ணிக்கிட்டோம்னா நீ 93 94 வந்தவன், அப்போ உன்னைய எடுத்து விட்ருவோமா? அப்படி சொல்லக்கூடாது சாமி, எல்லாமே நமக்கு தேவை. இப்போ இந்த புது போர்வையை வேலுகிட்ட கொடுத்துரு, நான் தேவைப்படும் போது வாங்கிக்கிறேன்னு சொன்னார். அந்த மாதிரி அவர் அந்த போர்வையை வேலு மூலமாக வாங்க சொல்லி வச்சுக்கிட்டார். அதன் பிறகு இந்த 2012 அந்த மோகன் சாலையில் போய் இருக்கும்போது அப்படியே அங்கேருந்து கோம்பப்பட்டி போயிட்டார். இது சாமி பிறந்த ஊர். சாமியினுடைய இயற்பெயர் காளிமுத்துன்னு சொல்லியிருக்கோம். அவர் 5-6 பேரோட பிறந்தவர். அவர் அப்பா அம்மாலாம் இருந்து அவர் கல்யாணமாகி அப்புறம் மனைவி இறந்து அப்புறம் சாமி பண்ணக்காரராக இருந்து அப்புறம் சாமியை சில பேர் அடித்து தூக்கி போட்டு இப்படிலாம் பல நிகழ்வுகளை நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ கோம்பப்பட்டியில் அந்த இப்போ பிரம்மதீர்த்தம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பஞ்சபூத ஸ்தலம்னு, அந்த கேணிக்கு பக்கத்தில் தான் சாமி உட்காந்துக்குவார், அங்கேயே குளிப்பார், தான் செய்வார். அப்போ கோம்பப்பட்டியில் சாமி பிறந்த ஊரில் அவர் உட்காந்துக்கிட்டு இருக்கார். நாங்கள் ஒரு 10-15 பேர் அவர் கூட அந்த கார்களில் பயணித்தவங்க, அவரை பார்க்க நடந்து வந்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் உட்காந்துருக்கோம். அப்போ சாமி சாமி நீ ஒரு கவிதை முதல்ல எழுதியிருந்தீல சாமி, பாம்பாட்டி சித்தர் பாட்டு மாதிரி திரும்ப சொல்லு பார்ப்போம்னாரு. சாமிகிட்ட நான் சாமி 18 தேகத்தில் குடியிருந்தோம், 18 சித்தனாய் தவம் இருந்தோம், மாசி புனர்பசுவில் உடலை தியாகம் செய்வோம், வாசிகை எடைக்கு சமாதி நிலை அடைவோம் என ஆடு பாம்பேன்னு எழுதியிருக்கேன் சாமின்னு சொன்னேன். அப்போ சாமி சொன்னார், கரெக்டாக எழுதியிருக்க சாமி, பாம்பாட்டி சித்தர் கவிதை மாதிரியே இருக்குது, இந்த கவிதையை பத்திரமா குறித்து வச்சுக்கோங்க சாமி. ஆமாம், நான் கண்டிப்பாக 2014ஆம் ஆண்டு மாசி மாதம் தமிழுக்கு விஜய வருடத்தில் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தசமி திதியில் புனர்பூச நட்சத்திரம் வரும்போது காலையில் 5லேருந்து 5:15க்குள்ளே என் கூட்டில் உள்ள ஜீவனை பிரித்து ஜீவ சமாதி நிலைக்கு போயிடுவேன் சாமி அப்படிங்கிறத விவரத்தை என்கிட்ட சொல்ல, அங்கிருந்தவங்கெல்லாம் ஆச்சரியப்பட நான் அதை குறித்து வைத்து கொண்டேன். பிறகு வேலுட்ட நான் குறித்து வச்ச செய்தியெல்லாம் காட்டினேன். அப்போ அதுக்கு வேலு சொன்னது, சாமி இதெல்லாம் பெரிய இடத்து சமாச்சாரம், சாமி பல பரிபாஷைகளை உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு, பல விஷயங்களை சொல்லியிருக்காரு, நீங்கள் எழுதுறீங்க, புத்தகத்தில் போடுறீங்க, அதே மாதிரி தேதி நேரம்லாம் இப்போ சொல்லியிருக்காரு. குருநாதர் இப்போ உங்கள்கிட்ட சொன்னது உண்மையாக தான், உண்மையை மட்டும்தான் அவர் எல்லார்ட்டையும் சொல்லுவார், உங்கள்கிட்டையும் கண்டிப்பாக அதுதான் சொல்லியிருப்பார். அதனால் இதை குறித்து வச்சுக்கோங்க சாமி, நம்ம பின்னால் பார்ப்போம் அப்படின்னு சொல்ல அதை நான் குறித்து வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி இந்த 2014 சாமி பழனியிலேருந்து மதுரை ஞானசபைக்கு போகலான்ட்டு ஒட்டன்சத்திரம் வழியாக கிளம்பும்போது டீ கடைக்கிட்ட வரும்போதே அவர் ஜீவனை பிரித்து அடக்கிட்டாருங்கிறது பின்னாடி நமக்கு தெரிந்த உண்மை. அதனால் தனது ஜீவனை சிவனோடு ஐக்கியமாகும் காலத்தை முன்கூட்டியே உணர்த்தி குரு மூட்டைசாமி அவர்கள் 18 சித்தருடைய வாரிசு தான் தாங்கிறத நிரூபித்து இந்த உலகத்துக்கு அதை உணர்த்தி, தான் பாம்பாட்டி சித்தரின் சீடர் தான், பரகாய பிரவேசம் செய்தவன் தான், என்னிடம் இருப்பது பாம்பாட்டி சித்தர் தான் என்பதையெல்லாம் சொல்லி உலக ஜீவராசிகளின் நலத்திற்காகவும் சமூக நலத்திற்காகவும் ஏழைகள் நலத்திற்காகவும் விவசாயிகள் நலத்திற்காகவும் பஞ்ச இயக்கங்களின் நலத்திற்காகவும் ஒரு சிறு துரும்பை கூட தமக்காக சேர்த்து வைக்காது அனைவற்றையும் பொது உடைமையை ஆக்கி எல்லாருக்கும் எல்லாமும் செய்ய வேண்டும் என்ற பற்றற்ற யோகியாய் வாழ்ந்து கோடிக்கணக்கான பக்தர்களுக்கும் அவருடைய எண்ணற்ற சீடர்களுக்கும் இன்று வரை உணர்த்தி, நான் கணக்கன்பட்டியில் மட்டும்தான் ஜீவசமாதி அடைந்திருக்கிறேன் என்று நினைத்து விடாதீர்கள். ஜீவசமாதி அடைந்த சுவாமி மீண்டும் எப்போது வருவார் என்றெல்லாம் எண்ணி விடாதீர்கள். நான் ஜீவனை அடக்கித்தான் வைத்துள்ளேன். எப்பொழுது நினைத்தாலும் மற்றொரு கூட்டில் புகுந்து பரகாய பிரவேசம் செய்து உங்களுக்கு காட்சி தருவேன், உங்கள் துன்பங்களை போக்குவேன். நான் எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கிறேன் என்பதனை உணர்த்தி இன்று வரை பல பக்தர்களுக்கு பல அதிசயங்களை நிகழ்த்தி நம்மையெல்லாம் காத்து நமது நல்வாழ்வுக்கு வழி செய்து கொண்டு வரும் சுவாமி அவர்கள் விரும்பியபடி நல்ல எண்ணத்தோடும் நல்ல உண்ணத்தோடும் நல்ல உள்ளத்தோடும் தீய எண்ணங்களை விலக்கி தர்ம முறையில் நாம் உழைத்து ஈட்டிய பொருளை நமது குடும்பத்திற்கும் நமது உற்றார் உறவினருக்கும் செலவழித்தது போக மீதமுள்ள அந்த பணத்தை தான தர்மங்கள் செய்யும்போது சுவாமி அவர்கள் நம்மை தேடி நமக்கு தேவையானதை செய்ய நாம் இருக்கும் இடத்தை நாடி அவரே வருவார் என்பதனை மீண்டும் மீண்டும் இந்த குரு பூஜை மலர்கள் தெரிவித்திருக்கிறோம் என்று சொல்லி தங்களிடமிருந்து விடைபெறுவது பூர்ணிமா. நன்றி, வணக்கம்.